தாயாரு யாரு யாரு கண்ணுக்குள்ள காக்காத நீரு நீரு. அம்மா உன்ன நினைக்கையில அழுத கண்ணீர் மணக்குதம்மா பூ போல, அழுத கண்ணீர் மணக்குதம்மா பூ போல. உன்ன போல தாயாரு யாரு யாரு கண்ணுக்குள்ள காய்க்காத நீரு நீரு. அம்மா உன்ன நினைக்கையில அழுத கண்ணீர் மணக்குதம்மா பூ போல, எனக்கு அழுத கண்ணீர் மணக்குதம்மா பூ போல. உன்ன போல தாயாரு யாரு யாரு. ரேஷன் கடைக்கு போல கால் கடக்க காத்து நின்னு உளுத்து போன அரிசி வாங்கி ஆசையோட ஆக்கி வைப்ப. ரேஷன் கடைக்கு போல கால் கடக்க காத்து நின்னு உளுத்து போன அரிசி வாங்கி ஆசையோட ஆக்கி வைப்ப. இலவச சேலை வாங்கி ஒரு நாளும் உடுத்தலையே, இலவச சேலை வாங்கி ஒரு நாளும் உடுத்தலையே, எனக்கு மட்டும் சட்டலைக்க மறக்கலையடி என் தாயே. உன்னை போல தாயாரு யாரு யாரு கண்ணுக்குள்ள காய்க்காத நீரு நீரு. அம்மா உன்னை நினைக்கையில அழுத கண்ணீர் மணக்குதம்மா பூ போல, எனக்கு அழுத கண்ணீர் மணக்குதம்மா பூ போல, எனக்கு அழுத கண்ணீர் மணக்குதம்மா பூ போல.
ஆத்தா உஞ்சேல அந்த ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க கூடி கட்டி ஆட ஆத்தில மீன் பிடிக்க அப்பனுக்கு தலை துவட்ட பார்த்தால சேத்தனைக்க தோணும். செத்தாலும் என்ன பொத்த வேணும், செத்தாலும் என்ன பொத்த வேணும். இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகுனது கொஞ்ச
உன் சேலதானே வண்ண பூஞ்சோலானே,
பெருந்தர விருப்புலதான் படுத்து கிடந்ததும் கொஞ்ச
உன் சேலதானே வண்ண பூஞ்சோலானே,
இறைச்சல காயும் போது வானவில்ல தெரியும்.
இத்து போன சேலையில் உன் சோகக்கதை புரியும்.
கஞ்சி கொண்டு போகும் போது சும்மாடா இருக்கும்.
சேலை கட்டி அரைச்ச தண்ணி சக்கரையா இருக்கும்.
எங்க ஆத்தா சேலை கட்டி இறைச்ச தண்ணி சக்கரையா இனிக்கும். ஆத்தா அந்த ஆகாயத்தா போல தொட்டில் கட்டி தூங்க, துளி கட்டி ஆட, ஆத்தில மீன் பிடிக்க, அப்பனுக்கு தலவட்ட பார்த்தால சேத்தான
ஒஞ்சேல தோணும்.
செத்தாலும் என்ன பொத்த வேணும்,
நான்
செத்தாலும் என்ன பொத்த வேணும்,
நான் என்ன போத்த வீரம்.
செத்தாலும் என்ன பொத்த. சக்கரவர்த்தி இருந்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திறமை உண்டு. அது மாதிரி வாத்தியாருக்கு ஒரு திறமை உண்டு. ஏன்னா பழசு என்னைக்கும் பழசுதான். குளிச்சாமியை சொல்றேன், பழைய காலத்துல சினிமா பார்த்தீங்களா, MGR கத்தி எடுத்துக்கிட்டு ஒரு மணி நேரம் ஒருத்தனை போட்டு வெட்ட முடியாம வெட்டி திரிவார். இங்கிட்டு இங்கிட்டு தள்ளுவார், கடலுக்குள்ள ஓவேன், திருப்பி இழுத்து போட்டு மண்ணில் போட்டு அடிச்சுட்டு இருப்பார். இன்னைக்கு அப்படி கிடையாது. கதாநாயகன் பார்த்தா ஒல்லியா இருக்கேன், அவனே இரும்பு வந்து கிடைக்கேன் அப்படின்னு அடிக்கிறேன், 5000 பேர் விழுகிறேன். பார்த்தா லாரியை தூக்கி சுத்துறேன். என்னது அந்த அளவுக்கு கம்ப்யூட்டர் காலம். ஆனா இப்ப உள்ள பாட்டுகள்லாம் பார்த்தீங்களா, தத்துவ பாட்டு அப்படி போட்டிருக்காங்க. பாடவா? பாடுங்க. ஐயோ பத்துக்குச்சா இப்படி போட்டவனே சில பேர் அன்னைக்கு ஒரு ஊர்ல இப்படி பாடினேன், பூரா கொட்டாய் பின்னாடி போயிட்டாங்க. எவனை தீய கையா வச்சு விட்டாங்க. பாதுகாப்பு ஆள் இருக்கா? கிளி மெஞ்சாரோ ஹரி காச்சாரோ யாரோ யாரோ, கிளி மெஞ்சாரோ ஹரி காச்சாரோ யாரோ யாரோ, கட்டுவாசி கட்டுவாசி கொட்டையே நீ கர்றா, கட்டுவாசி ராசி அவனை விழுந்துச்சு கர்றா. என்ன கூலிச்சாமி கர்றா கர்றான்னு அதுக்கு அடிக்கிறீங்களா என்ன? கூலிச்சாமிக்கு பிடிச்சது மாதிரி ஒரு பாட்டு பாரு. ஆனா கூலு அந்த பாட்டை கேட்டவனே உனக்கு சொர்க்கத்துல இடம் பயந்துடாத. உன் முகலை சரியில்லை, என் முகலை சரியில்லைன்னா அது ஃபீல் பண்ணிட்டான் பாரு. எதுக்கு கூலிச்சாமி நடிக்கிறேன் தெரியுமா? 15 இழுப்பேன் ஒரு வழியும் கொடுக்கல, மூடிக்கு நேரு. தமிழ்நாட்டுடைய தலைநகரம் சென்னை. சென்னை வந்து எல்லா மாநிலத்துக்கும் மாவட்டத்துக்கும் எடுத்துக்காட்டாதானே தம்பி பசல தம்பியெல்லாம் இருக்கணும். ஆனா சென்னையில வந்து உண்மையான தமிழை கேட்டிருக்கீங்களா? அவங்க பேசும்போது நமக்கு அப்படியே கம்பு கூட்டுல பிறப்பாடு பிறக்கும். வீட்டுக்கு சாப்பிட கூப்பிடுறாங்க. என்ன நைனா நாஸ்டா துண்டுறியான்னு. நாஸ்டான்னா என்னடா நாசமா போன்றான்னு நம்மளால பாஞ்சிருவேன். ஒரு அட்ரஸை கேட்டோம்னா நம்ம ஆத்தா அப்புறம் இழுத்துருவேன். அந்த இடத்துக்கு எப்படி போகணும்? நேத்தா சைட்டா போய் மத்தா லெஃப்ட்ல போய் மத்தா ரைட்டா போய் மத்தா சைட்டா போடுவேன். நம்ம நோத்தவங்க மாட்டாங்க, ஏறா அருவாளை அடிச்சு பாஞ்சு வாய்தாக போயிட்டு பேசாம கிடக்கேன். இன்னைக்கு அப்படி போயிட்டு இருக்கு கால சூழ்நிலை. புலிப்போம் வேற. பலவாத்திய மன்னன், பலவாத்திய மாஸ்டர் என்று சொல்லக்கூடிய இன்னைக்கு ஒரு நாடகம் பார்த்துட்டு நம்ம எல்லாம் 3 நாளைக்கு நீங்க தூங்குவீங்க. எங்களுக்கு பழகி போச்சு. 30 நாள் நாடகம் ஆடுறோம், இதே தொழில், இதே எங்களுக்கு குலசாமி மாதிரி நாடக கலை. என்னத்தையா ஆனா இந்த ஆல்ரவுண்டுக்காரர் எந்த ஊர்ல இருந்து வந்திருக்காருன்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. தானாக முளைத்த தலிலிங்க பெருமாள் இருக்கக்கூடிய மதுரை ஏர்போர்ட் அருகாமல் உள்ள வளையங்குளம். வளையங்குளத்துல வருஷத்துக்கு எத்தனை நாடகம் போடுவா? யாராவது ஒரு பையன் சொல்லு. உன கொன்றணும்னா நான் அதுக்கான பெருமையை பேசுறேன். வளையங்குளத்துல கிட்டத்தட்ட அதிகமா நடந்த நாடகம் 170 நாடகம் நடந்தது. தினமும் நாடகம் தான். இன்னைக்கு போனா கூட நாடகம் பார்க்கலாம். அந்த பெருமாள் அவ்வளவு சத்தியான பெருமாள். இன்னைக்கு சொல்றேன், யாரும் கஷ்டப்படுறோம் குழந்தை அது இதுன்னு சொல்றீங்க. அப்படி கஷ்டமான சூழ்நிலை இருந்தா தானா முளைத்த தலிலிங்க பெருமாளை போய் வணங்கிட்டு வாங்க. அந்த சாமி கேட்கறது ஒண்ணு பணம் காசு கெடா வெட்டுறது அதெல்லாம் பெருமாளுக்கு கிடையாது. அந்த சாமி எது நிவர்த்தி பண்ணிடும். பண்ணிட்டு அதுக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு கடமைன்னா நாடகம் போடணும். இன்னைக்கு அப்படித்தான் நிறைய பேரு புண்ணியம் அடைஞ்சு அந்த கோயிலுக்கு நாடகம் போடுறதுக்காக அந்த வளையங்குளத்தை சேர்ந்த அன்பு மாமா பி முருகன் அவர்கள் ஆல்ரவுண்டை இசைப்பார்கள். கொடுக்குற காசுக்கும் செய்யும் தொழிலே தெய்வமா நினைக்கிறார். சில பேர்லாம் அடிச்சா நேரம் பக்கவாதம் வந்துடும், வடக்கு வடக்குன்னு ஓஞ்சிருவாங்க. சாமி அழைக்க யாரும் முத்துச்சிப்பி மாதிரி இருக்கேன், ஓடுப்பா ஒரு கிலோமீட்டர் ஓடிட்டு வா. தவளை எங்கேன்னு இருக்காங்க, நல்ல வயலா இருக்கேன். எக்கோ இருக்கா? எக்கோ வச்சு கையில வைங்க. அதான் வைங்க. என்ன ஏமாத்தாம உனக்கு. Hello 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 hello
Hello hello.
Sethupathi நாடு, சேதுபதி நாடு, ஏன் சிவகங்கையின் நன்னாடு. நார பறக்காத நார பறக்காத 48 மடை ஆண்ட ராமநாடு.
ராமநாடு.
நீங்க எந்த நாட்டு எல்லையில, எந்த நாட்டு எல்லையில கருப்பு இப்ப காவலுக்கு இருந்தாலும் இப்ப எந்த நேரம், இப்ப எந்த நேரம் நீங்க வரணும் கருப்பையா. இந்த வேதியன் அந்த நெடுங்குளத்தை அருவாழ்த்து கொண்டிருக்கின்ற என் கருப்பா எம்மனும் என் சந்தன கருப்பை கூட்டிக்கிட்டு நீங்க வரவேணும் என் கருப்பையா. உன் ஜனங்கள் எல்லாம் காத்திருக்கு, இந்த வட்டார ஜனங்கள் எல்லாம் காத்திருக்கு.
ஓடியா ஓடியா,
உன் சன்னதிய விட்டு வாயா, சன்னதிய விட்டு வாயா.
சன்னதியை விட்டு வாயா, உன் சன்னதியை விட்டு வாயா.
உன் மக்கள் எல்லாம் காத்திருக்கு, உன் மக்கள் எல்லாம் காத்திருக்கு. ஏன் மாறு நாட்டு கருப்பு வாயா, மாறு நாட்டு கருப்பு வாயா. நீ ஆண்டி வருதேசி அறியாதி முனி ஆண்டி, நீ காத்தது வடமதுரை, இருக்கிறது கருப்பாயூரணி, தங்கிருக்கு வட்டாயுரணி. என் பாண்டி தாமதிச்ச மதுரையில
ஓடியா ஓடியா,
நீ தூக்கி வைக்கேன் கால்களுக்கு ஏன் நொண்டி சோனையா உனக்கு துத்தி பூவான் சல்லடையிட்டு நீ எடுத்து வைக்கேன் கால்களுக்கு என் காளிமுனி ஐயா உனக்கு என்ன வச்சு நான் வருந்தி அஞ்சு சடையா உனக்கு அழகு சடையும் உரண்டு என் சிங்கார சடையா திருக்காமுத்தி சீமானே சத்தையத்திரி
வாடா வாடா வாடா. ஓடியா ஓடியா ஓடியா.
அந்த தாயமங்கல நல்ல வாசனா உனக்கு கிழக்க வார்த்தை பார்வையா என் தாயமங்கலம் முத்துமாரி சத்த விளையாடு என் குறுக்கி அதிகாரி ஆடாத வயலெல்லாம் ஆட்டி வச்ச என் 18ஆம் படி பெரிய கருப்பு என் சீமானே சத்த எத்திரி ஆதிகோடாங்கி என் கலிசரி முனியாண்டியத்தான் அழைத்து என் கலிசரி நல்ல கம்மாய உனக்கு கலங்கு கொட்டலாம்.
ஓடியா ஓடியா ஓடியா.
என் தொட்டிச்சி அம்மானை சத்த வந்து விளையாடு. வெள்ளி நல்ல முடியாருவா சாமி முடியாருவா விளையாடும் வீச்சருவா கருப்பை வீச்சருவா.
வெள்ளி நல்லா முடியருவா கருப்பா முடியருவா வீசருவா தலையணியா உனக்கு தலையணியா உனக்கு தலையணியா.
நொண்டி சாமி உனக்கு முடியருவா முடியருவா நீ விளையாடும் அந்த பொட்டாக்கார எல்லைய விட்டு சத்த ஓடிவா.
வெள்ளி நல்லா புளியருவா கருப்பா புளியருவா புளியருவா உனக்கு விளையாடு வீச்சருவா கருப்பா ஈச்சருவா வீச்சருவா.
18ஆம் பஜகருப்பு என் மீனாட்சி வட்டணமா என் மொட்டா கோவர முடியா சத்தனையாரு.
அடங்காத பேகலல்ல கருப்பா பேகலல்ல.
என் ஆட்டி வச்ச என் 18 என் பட்டி கருப்பு என் ஓடி வாயா என் இந்த நேரம் நான் கூப்பிட்டது கேட்கலையோ என் குறுக்கி அதிகாரி என் சப்பானி கருப்பு வந்துறங்கு.
ஓடி வாட கருப்பா ஓடி வாட அடங்கல்லா பாத்திரட கருப்பா பாத்திரட கட்டி நல்லா.
நீ காத்தது அந்த ஆலமரம் என் இருக்கிறது அந்த உடமரமா என் முனிகையா என் ஓடி வாயா என் அலசுட்டனா. பூசாரி இருந்தா விபூதியை போட்டு நிப்பாட்டுங்க, கூட்டு போங்க. பரவம்பட்டி. ஏன்னா கூலிச்சாமியை பத்தி நான் சொல்லி ஆகணும். கூலிச்சாமி என்னோட கிட்டத்தட்ட 10 வருடங்களாக பயணித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு வெகுளி, ஒரு பாசம் நிறைந்த ஒரு மனிதன்னா என் அருமை சகோதரன் கூலிச்சாமி. எனக்கு மட்டுமே பேசக்கூடிய உரிமையை கொடுத்து இன்னும் குருட்டருமையா நிற்கிறேன். உனக்கு என்ன கைமாறு செய்ய போறேன்? ஓஎப்பி எழுதி போடு, தாலுகா ஆஃபீஸில் சப்போர்ட் பண்றானா கருப்பன் காப்பாத்தாரேன்.
பரமப்பட்டி கூலிச்சாமியை பத்தி என்ன சொல்ல போறேன்னா, இந்த ஆண்டு நடந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல சிறந்த மாட்டுக்கான பரிசு வாங்குச்சு பரமப்பட்டி கோயில் காலை. இவங்க கோயில் காலமே செல்லியம்மன் கோயில் மாடு, ஒரு சிந்து மாடு. இன்னைக்கு நிறைய வாடியில அது ஆட்டத்தை பார்க்கறதுக்கு ரசிகர் கூட்டம் குமியுது. 10 லட்ச ரூபா மதிப்பான கார் வாங்குச்சு அந்த மாடு. அவங்க கோயில் மாடுதான், செல்லியம்மன் கோயில் மாடு. அந்த அற்புதமான தலமா பரமப்பட்டியை சேர்ந்த SK Koolusamy அவர்கள் சீன்தாள். ஏன்னா ஒன்றும் வருமானம் இல்லையில, அதை வச்சு அங்கிட்டு போனா நெல்லு கூட தரமாட்டாங்க. இங்கிட்டு வாங்க, குச்சி குச்சி ஓடியாங்க டாடி. சுச்சு சுச்சு. நீ பெரிய ஆளுன்னு உனக்கு வேன்ல ஒரு சீட்டு வேற.
ஆமா,
அந்த வெள்ளி பழம் வத்தவள. இப்போ உனக்காக நான் பாட்டு பாடுறேன்.
வாத்தியார் சோதனை பண்ணாதப்பா.
நல்லா வாசிக்க, நல்லா வாசிக்கிறாங்க.
அவங்க பெரிய மனித வெடிகுண்டு சோதனை மாட்டாங்க. உனக்கெல்லாம் சேவை பண்ணி போட்ட பழைய பிள்ளைகளை போதாதான். நீங்க யாரும் தலையிடாதீங்க வாத்தியார்களே.
நான் தாளம் போடுற மாதிரி நீ பாடிடுவியா?
எங்க மச்சான் குறி இந்த பாண்டி மச்சான் உன் வாசிப்புக்காக உட்காந்துருக்காரு. இல்லைன்னா எரிஞ்சு விடுவார். ஒழுங்கா வாசி.
நீ பாடுப்பா, நீ பாடுப்பா.
பாடவா? புதுசு பாடவா பழசு பாடவா?
நீ எப்படி பழசு பாடினாலும் சரி, புதுசு பாடினாலும் சரி, எந்த தெரிஞ்ச பாட்டு பாடு.
சுண்ட கஞ்சி சோறுடா, உடம்பு கருவாடுடா, வாழ மீனு காலடா, என் வர்ற ஸ்டைல பாடுடா. இப்படி வர்றாங்கடா அவன் வேணாங்கடா, கையில் சிக்காதடா, அவன் ரெட்ட வச்சமா வாங்குடா. அந்த போன்ஸ் எப்படா கூட நோத்தா?
பாட்டு பாடிட்டு இருக்கியா? பாட்டு பாடுறியா?
அப்ப இவன் நேரம் என்ன சுப்பிரவாதமா ஓதுனே, அந்த தூக்கத்துல இருக்கேன்.
பாடுப்பா, பாடுப்பா. பாடு, இன்னொரு பாட்டு பாடு.
ஏ இந்த அடி கப்ப காலங்க, ஏ அத்தாடி கார குழம்ப. என்னப்பா ரொம்ப ஃபீல் பண்ணி காலை அகத்தி போடுறீங்க. என்னை பார்த்தா லூசு பையன் மாதிரி தெரியுதா?
இல்லப்பா, பாடு. நீ பெரிய பாப்பான்னு எனக்கு தெரியும். உலகமும் வெளிநாடு பூரா தெரியும்.
இப்போ உனக்காக பிடிச்ச பாட்டு பாருங்க.
பாடு பாடு.
கட்டிக்கப்பா ஒட்டிக்கப்பா கட்டிக்கப்பா ஒட்டிக்கப்பா கப்பா நெஞ்சமல்ல நெஞ்சமுட்டே நின்றவதா போதா அன்பாம் என்பாம். அடிக்கிறதுக்குள்ள ஓடிடு ஓடிடு. தெரியாம கூப்பிட்டேன். ஏன்னா பொழுதுனைக்கு இப்படியாடா? விடு விடு, 52 ரூபா சம்பளத்துக்கு அப்படித்தானே போடுவேன். நம்மளும் கொஞ்சம் இதாக இருக்கணுமா? ஆடல் அரசி சூப்பர் தான். அதான் அப்படியே இருக்கணும் தான். அதுக்கு தான் என் அத்தை வரணும். ஆடல் அரசி ஆமா ஆமா, நான் ஃபீல் பண்றேன். எதுக்கு தெரியுமா? சீக்கிரம் வந்துட்டு உள்ள போய் படுச்சுன்னா கை காலை அமுக்கி விடுவேன். அதுக்கு இவ்வளவு ஃபீல் பண்றேன் பாரு, சொட்டாடிக்கு போய். ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை வந்திருக்கும் டான்ஸ் சாதாரண டான்ஸ் கிடையாதுங்க. சீரியல், சினிமா அங்கெல்லாம் போனா அதெல்லாம் கெடுத்து விடுவாள் என்று நாடக உலகத்திலே சங்கத்திலிருந்து கொச்சக்கயிறை கட்டி அவளை வேனில் படுக்க போட்டு இங்கே இறங்கும் போது கயத்தை அவுத்து விட்டுருவான். இப்போ உள்ள போய் பாருங்க, கட்டி கிடப்பான். சுமார் 48 கிராமம் பேசக்கூடிய பொம்பளை பேசக்கூடிய வாயை ஒரே பொம்பளை பேசுவாள். மண்டையிலே அதிகமாக பேணு வந்த மண்டை 48 கிராமத்துக்கு அடுத்த முண்டை மண்டை. பாசத்துக்குரிய அருமை சகோதரி கம்பு கூட்டில் சிறங்கு வந்தாலும் ஏ வந்து காத்த கத்த கடிச்சாம போய் நில்றா. பாசத்துக்குரிய எனது அன்பு தங்கச்சி புச்சு, என்னுடைய பேரை அடமொழியா வைத்து தெரியும் நோத்தா அந்த ஆத்தா வாசலே நீ நல்லா இருப்ப. புதுகை எஸ் எஸ் ஏ ராதா செல்வி அவர்கள் டான்ஸ் காமி.
சித்திரைக்கு பக்கத்தில் சேர்ந்திருப்பது வைகாசி போல், சித்திரைக்கு பக்கத்தில் சேர்ந்திருப்பது வைகாசி போல், முத்தழகி நீ நானும் தங்க ரத்தினமே, மூணு முடிச்சு போட்டு வாழ்ந்துக்கலாம் பொண்ணு ரத்தினமே. நேற்று நீ போட்ட கோலம் நீ கோலமாகி போச்சு, நேற்று நீ போட்ட கோலம் நீ கோலமாகி போச்சு, மாக்கோலம் போட்டுக்கலாம் தங்க ரத்தினமே, இந்த மச்சான மறப்பதில்லை பொண்ணு ரத்தினமே. ஏன் தங்கம் ஏன் பொண்ணு ஏன் கண்ணு உம்மேல கொண்டாச உத்தமிய மெத்த விட்டு குத்தத்திய மஞ்சள் ரெண்டி தங்க ரத்தினமே, நீ காண முடியாது கண்ணே பொண்ணு ரத்தினமே. ஏன் தங்கம் ஏன் பொண்ணு ஏன் கண்ணு உம்மேல கொண்டாச.
வந்திய வள்ளிய தெரியல அம்மன் கோவில் வாசலில, வந்திய வள்ளிய தெரியல அம்மன் கோவில் வாசலில, உன் வரவ பார்த்து காத்து கிடந்தேன் உன் மேல ஆசையில. இந்த கோவில் திருவிழா நெடுங்குளம் கோவில் திருவிழா எப்ப வரும் தூக்கமே வல்லையடி, உன் தோழிய பூரா வந்துருச்சு நீ இன்னும் வல்லையடி. ஏய் வந்திய வள்ளிய தெரியல அம்மன் கோவில் வாசலில, உன் வரவ பார்த்து காத்து கிடந்தேன் உன் மேல ஆசையில, அடி உன் மேல ஆசையில. இவன் எத்தனை படிக்கிறானே பொம்பளை பிள்ளை பேர சொல்லும் போது ஆன்றானடா வந்துட்டீங்களா?
இரண்டாம் ஆண்டு துவக்க விழா வெகு சீரும் சிறப்புடன் நடைபெற வேண்டும் என்று கூறி மலேசியா வாழ் நண்பர்கள் வேதியரேந்தலைச் சேர்ந்த MM Varadarajan மற்றும்.
பிராமணகுறிச்சி கண்ணன் அவர்கள் RS 1001 RK Radhakrishnan அன்பளிப்பாக வழங்கப்படுகிறது. அதே போல MKR அறக்கட்டளை இரண்டாம் ஆண்டு துவக்க விழா வெகும் சீரும் சிறப்பு நடைபெற வேண்டும் என்று கூறி ராமநாதன் மற்றும் பாஸ்கரன் மற்றும் மோகன்ராஸ் அவர்கள் 501 அன்பளிப்பாக வழங்கப்படுகிறது MK Radhakrishnan அவர்களுக்கு.
எங்களது இறைவா யூடியூப் சேனலின் உரிமையாளர் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
இறைவா MKR YouTube channel எடுத்துக்கொண்டிருக்கின்ற எனது அன்பு அத்தான் காடமங்கலம் நிமிடம் வாப்பா காடமங்கலம் அத்தான் மருதவர்களும் தம்பி, ஏன்னா ரெண்டு பேருமே ரெண்டு கண்ணு தான். இன்னைக்கு ரொம்ப சொல்லணும், எங்கள் அத்தான் மருது அவர்களையும் என் தம்பி கூட பிறந்தவன் தான் இளையவன் தான் என் கூட ரொம்பவும் ரொம்ப வருஷமா என் தம்பியும் எங்கள் அத்தான் நிறைய சப்போர்ட்டு. என் தம்பி சொல்ல, நீ எதுக்கும் கவலைப்படாதனே அப்படின்னு. கண்டிப்பாக நல்லா இருக்கும். எனக்கு பொன்னாடை போத்து கௌரவப்படுத்திய வேதியிருந்தல் அன்பு இளைஞர்களுக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மற்றும் ரூபாய் 1001 பரிசளித்த வேதியந்தல் எம் வரதராஜன், எனது அன்பு மச்சான் பிராமணக்குறிச்சி கண்ணன் அவர்களுக்கும் அவர் குடும்பத்தார்களுக்கும் வேதியந்தல் இளைஞர் நற்பணி மன்றத்தார்களுக்கும் நன்றி, வணக்கம், வணக்கம். அதற்கு அடுத்தபடியாக தெள்ள தெளிவாக ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது எங்களது ஸ்ரீ
ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு 100 ரூபாய் அன்பளிப்பாக அளிக்கின்றார்கள்.
அம்பல் பழுத்து பெரும்படுத்திய அன்பு உள்ளத்திற்கு நன்றி.
பக்தகோடி பெருமக்களுக்கு முக்கிய அறிவிப்பு.
பாரதி ஜெய பாரதி ஒளி ஒளி நிலையத்தாளர்களுக்கு நன்றி. ஏன்னா இவ்வளவு அவுட்டர்ல செட் பண்ணி my set நல்லா போறது கடினமான ஒன்று. ரொம்ப நல்லா இருக்கு ஜெயபாரதி அவர்களே. இந்த ஆளுகள் நிற்கிறதே எனக்கு எரிச்சலாவே இருக்கு. இன்னும் ஆளுக்கு ஒரு ஆம்பளை பாறை தூக்கி தலையில வச்சுட்டே உட்காந்து பாய்ச்சி சாச்சி விட்டுறாதியப்பா. என்ன சொன்னாலும் நீ லூசு பையன் அதை கேட்கக்கூடாது, திரும்பிட்டேன். இங்கே அற்புதமான முறையிலே கொட்டகை அமைப்பு சேவியர் சேவியர் செங்கோட்டை காலனி. ஏன் தட்டிலே ஓட்டுருக்காப்புல என்ன அதுதான் போடுவாங்களா? நாடகத்தை காண வருக வருக.
என்ன நோட்டீஸ் கிழிக்கிறீங்க?
ஆமா, நாளைக்கு பப்புன்னு என்னத்தை பேசி கிழிச்சேன் அப்படின்னு யாரும் கேட்டக்கூடாதுல்ல, அதை எப்பயே செஞ்சிருவேன்.
படிச்சாத்தே
நாடகத்தை காண வருக வருகன இரு கரங்கு பேசியிருக்கார்கள். ஏழுமலையான் பில்டர்ஸ் உரிமையாளர் பி மாதவன் மற்றும் கோவில் குடிமக்கள். இந்த நாடகத்தினுடைய அமைப்பாளரும் உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்துக் கொண்டிருப்பவன் அடியன். என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம் விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமல் உள்ள வீர ஆலங்குளத்தைச் சேர்ந்த எஸ் எஸ் மணி ஐயா மாணவனும், சிவகங்கை மாவட்டம் மானாமதிலிருந்து தாயமங்கலம் முத்துமாரி கோயிலுக்கு செல்கின்ற வழியிலே வலது புறமாக அமைந்துள்ள ஒரு சின்ன விவசாய கிராமம். நான் ஒரு விவசாய மகன், பரம்பரை கோடாங்கி வாரிசு அடியன், கள்ளிசேரியை சேர்ந்த MK Radhakrishnan பபுன் காமிக் மற்றும் பல வேடங்கள் தாங்கி நடிக்க காத்துக் கொண்டிருக்கேன். போயிட்டு போயிட்டு அந்த வாயாடியை வர சொல்றேன். ஆமா, உள்ளே தள்ளவா சாமியை பத்தி ஒரு பாடல் பாடி விட்டு பிறகு நான் சொல்லிக்கிறேன், செல்லுகிறேன். கருப்பாயம்மனா அன்னை தந்தை தான் வணங்கி நெடுங்குளம் அருமை சபையோர் வணங்கி அருமை சபையோர் வணங்கி
அன்னை தந்தை தான் வணங்கி நெடுங்குளம் அருமைக்கு தான் வணங்கி ஐயா அருமை தான் வணங்கி
நெடுங்குள கிராமத்தில என் கட்டண கட்டழகி நமக்கு கருப்பையம்மன் துணை இருக்கா குங்கும பொட்டழகி நமக்கு கருப்பையம்மன் துணை இருக்கா குங்கும பொட்டழகி.
கிராமத்திலே கட்டண கட்டழகி நமக்கு வேதனைகள் தீர்த்து வைப்பா பொட்டன பூவலகே நமக்கு வேதனைகள் தீர்த்து வைப்பா பொட்டன பூவலகி அன்னதந்தை தான் வணங்கி
அல்வாக்கு சொல்லி வச்சா கருப்பையம்மன் ஏழை மக்களை வாழ வச்சா நம்ம ஏழை மக்களை வாழ வச்சா வாழ வச்சா
அருள்வாக்கு சொல்லி வச்சா நம்ம ஏழை மக்களை வாழ வச்சா நம்ம ஏழை மக்களை வாழ வச்சா
தரிசனமே கிடைச்சது என் கட்டண கட்டழகி நம்ம நெடுங்குளம் கிராமத்தில என் குங்கும பொட்டழகி.
இப்ப கூட்டம் கூடி இருக்கு கட்டண கட்டழகி இந்த தாயவளின் வாசலில பொட்டன பூவழகே நமதே தாயவளின் வாசலில பொட்டன பூவழகே
சாரட்டு வண்டி ஒட்டி ஏன் மச்சான் சலங்க மணி மாடு ஒட்டி நம்ம சலங்க மணி மாடு ஒட்டி மாடு ஒட்டி
சாரட்டி வண்டி கட்டி உள்ள சரஞ்சரமா மாடு கொண்டு இப்ப சரஞ்சரமா மாடு கொண்டு
சாயங்காலம் போற வண்டி என் கட்டழ கட்டழகி நம்ம கருப்பாயம்மன் வாசலுக்கு என் குங்கும பொட்டழகி நம்ம கருப்பாயம்மன் வாசலுக்கு என் குங்கும பொட்டழகி.
சாலைவழி போன வண்டி கட்டண கட்டாகி நம்ம கற்பயம்மா வாசலில பொட்டன பூவழகி நம்ம கற்பயம்மா வாசலில பொட்டன பூவழகி.
அன்னை தந்தை நான் வணங்கி வேதியிருந்த நெடுங்குளம் அருமை சபையோர் வணங்கி அருமை சபையோர் வணங்கி வேதியிருந்த நெடுங்குளத்திலே கட்டள கட்டழகி நமக்கு கருப்பையமாறு புரிவா குங்கும பொட்டழகி நமக்கு கருப்பையமாறு புரிவா குங்கும பொட்டழகி.